இதுதான் மறக்க முடியாத பெரிய விஷயம். இவ கிடச்சது தான் லக் என்னோட. அதுக்கப்புறம் தான் எல்லாமே லைஃப்பில் நல்லதாகவே நடந்துட்டு இருக்கு.
எங்கள் அப்பா இறந்துட்டார்ண்ணா நியூ இயர் அன்னைக்கு கரெக்டாக 2025இல்.
2025இல் என்னால் மறக்க முடியாத என்னன்னாக்கா, சொந்தக்காரங்க எல்லாம் என்னை விட்டு போயிட்டாங்க. நான் நம்பினவங்கெல்லாம் என்னை விட்டு போயிட்டாங்க. அனாதி போல் ரோட்டில் கோயம்பேட்டில் வந்து நின்னேன். கையில் இருந்த காசு ஒன்றுமே கிடையாது. ஆனால் நான் ஜீசஸை வந்து உண்மையாக நம்பினேன். ஆண்டவரே எனக்கு அற்புதம் செய்யுங்க, எனக்கு யாரும் இல்லை, நான் தனியாக நிற்கிறேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லி ஆண்டவரை கேட்டேன். ஆண்டவர் எனக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக நல்லா ஆசீர்வாதமாக வச்சார். அதுக்கப்புறம் அடுத்த வருஷத்துலேயும் நான் போகும்போது நல்லா ஆசீர்வாதமாக போகிறேன். நல்ல ஒரு எனக்கு நான் எப்படி வேண்டிக்கணும் அதுக்கு தகுந்த மாதிரி ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்தார். வண்டிலாம் ரொம்ப இல்லாமல் இருந்தது, வண்டிலாம் இல்லை, இப்போ வண்டி வாங்க செய்தார், மீன்பாடி வாங்க செய்திருக்கிறாரு, ஒரு டூ வீலர் வாங்க செய்திருக்காரு. எல்லாம் அற்புதம் ஆண்டவர் செய்திருக்கிறாரு. நல்ல ஒரு மகிமையான ஒரு காரியம். அடுத்த 2026 கர்த்தர் நல்ல ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ளே கொண்டு போவாருன்றதை நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
மறக்க முடியாத சம்பவம்.
மறக்க முடியாதுன்னா ரொம்ப சந்தோஷமானது இவ எனக்கு கிடச்சது முதல்ல. அப்புறம் இது இப்போ ஸ்டடி அப்ரோட் பார்த்துருக்கோம். ஸோ அது கிடச்சி அப்படியே அப்புறம் நிறைய விஷயங்கள் அப்படியே நல்லதாக நடந்திருக்கு.
அந்த விஷயம்
மெயினாக இவ எனக்கு கிடச்சது தான். ம்
சொல்லுங்க மேல.
ம் மேலே என்ன, அப்புறம் இதாக சென்னை வந்திருக்கோம். நாங்கள் ஒரு படிக்கிறதுக்காக கேட்க வந்தது தான். அப்படி ஒரு பேங்கில் கேஷ் பண்ணிட்டு அப்படி. ஸோ இதுதான் மறக்க முடியாத பெரிய விஷயம். இவ கிடச்சது தான் லக் என்னோட. அதுக்கப்புறம் தான் எல்லாமே லைஃப்பில் நல்லதாகவே நடந்துட்டு இருக்கு. அப்படி
அப்புறம் 26ல எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்?
26ல் எவ்வளோ இயர் ஆனாலும் இவ என் கூட இருக்கணும். அதுதான். ஆமாம், அதுதான்.
உங்க பேர்?
சுஜின்.
சரி, Okay, thanks.
ம்.
எங்கள் அப்பா இறந்துட்டார்ண்ணா நியூ இயர் அன்னைக்கு கரெக்டாக 2025இல்.
ஸ்டார்டிங் ஜனவரி.
ஜனவரி அன்னைக்கு நைட்டே இறந்துட்டார்.
எதனால கொஞ்சம்?
ட்ரிங்க்ஸ் பண்ணி உடம்பு சரியில்லாமல் தான் ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தோம். அப்புறம் அவர் தூக்கம் சூசைட் பண்ணிட்டார்.
மறக்க முடியாத சம்பவம்னு சொன்னோம்னா நிறைய இருக்குது, நிறையா இருக்குது. ஒரு சில வார்த்தைகள் வந்து அடுத்த தலைமுறைகளை யோசிக்கும் போது தான் நம்மளுக்கு ஒரு டர்ராக இருக்குது. இப்போதைய இது வந்து என்னுடைய ஏஜ் எல்லாம் முடிஞ்சிச்சு, 50+. அப்போ இனி 20, 22 இல்லை 25 அந்த ரேஞ்சில் வரும்போது அடுத்த தலைமுறைகளை வந்து என்ன ஆகும்னே சொல்ல முடியல. என்னுடைய சன்னும் அந்த ஏஜில் தான் இருக்காங்க. அப்போ அதை வந்து பார்க்கும்போது நல்ல முறையில் கவர்மெண்ட்டு, அதாவது நம்ம சமூகம் கவர்மெண்ட்டு வேறு சமூகம் வேறு கிடையாது. சமூகம் உண்டு, கவர்மெண்ட்டும் உண்டு. இந்த ரெண்டுக்குமே அதனுடைய என்ன சொல்கிறது அதுக்கு, நான் ரொம்ப நாளாக கேரளாவில் இருந்தனால தமிழ் விட்டு போச்சு, மலையாளம் விட்டு போச்சு, ரெண்டும் கூட மிக்சிங் ஆகுது. அதனால தான் உள்ள பிரச்சனை. அப்போ இதில் என்னன்னா, கரெக்டான ஒரு பொலிட்டிஷியன் வந்து பொலிட்டிஷியனை வச்சு தான் இந்த ஸ்டேட்டை தீர்மானிக்கிறாங்க. உண்மையிலே ஸ்டேட் வந்து என்ன ஸ்டேட்டுங்கிறது வந்து மெயினாக சொல்கிற கிடையாது. இப்போ இங்கே பீகாரிங்கிறாங்க, பெங்காலிங்கிறாங்க, தமிழ்நாடு கேரளா அப்படிங்கிறதோ இல்லைன்னா சவுத் இந்தியாங்கிறத சொல்கிறத பற்றி சொல்கிற போதும் இது வந்து கரெக்டான முறையிலே கிடையாது. இப்போ இந்தியாவில் நம்ம இப்போ பேட்டி எடுக்கிற நீங்களும் சரி நானும் சரி, பெங்காலிங்கிறோம், பீகாரிங்கிறோம், இல்லைன்னா அசாமிங்கிறோம், இதெல்லாம் சொல்லக்கூடாது. இந்தியன், எவரி இந்தியன், எல்லாம் டோட்டல் இந்தியன். அப்போ இதில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவன் இந்தியக்காரனை வந்து இங்கே வரக்கூடாது, கேரளாக்காரன் இங்கேருந்து அங்கே போகக்கூடாது, கர்நாடகாக்காரன் இங்கே வரக்கூடாது, தண்ணி கொடுக்குறான், அது கொடுக்குறான், இது கொடுக்குறான், இந்த மாதிரி பஞ்சாயத்து இருக்கக்கூடாது. எவரி இந்தியன் அப்படிங்கிற ஒத்த உணர்வு வந்துச்சுன்னா ஒரு பஞ்சாயத்தும் இருக்காது, ஒரு பேட்டி எடுக்க வேண்டியது இருக்காது, ஒரு யூடியூபரும் இருக்க மாட்டாங்க, ஒரு சேனலும் வராது. கண்டிப்பாக இந்த சேனலுக்கு வந்து இவ்வளோ ப்ராப்பர்ட்டி வர்றதுக்கு காரணமே, இவ்வளோ சேனல் வர்றதுக்கும் இந்த ஸ்டேட்டினுடைய பொலிட்டீஷியன் தான். ரெண்டாவது, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு மந்திரிகளும் ஒவ்வொன்றை சொல்லி சொல்லி மக்களை திசை திருப்பி வச்சுட்டாங்க. இந்த திசை திருப்பல் தான் மொத்தத்துலேயும் மீடியாவுக்கு இவ்வளோ பவர் வந்துருச்சு. இல்லைன்னா பவர் இருக்காது. ஆனால் இந்த மீடியாவுக்கும் வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட்டிங் வந்து கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டு, கவர்மெண்ட்டு மீடியாவுக்கு ரிட்டர்ன் சப்போர்ட்டு, இந்த ரெண்டு சப்போர்ட்லேயும் குறைய மீடியா ஓடிக்கிட்டே இருக்குது. இதையும் மக்கள் வந்து ஒரு 70% அதையும் அன்னன்னைக்கு அப்டேட் ஆகிற அப்படின்னு நினச்சிட்டு செய்கிறவங்க தப்பாக நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த 70% இருக்கிறவங்களுக்கு வந்து பாமர மக்கள், அந்த பாமர மக்கள் வந்து 70% இருக்கிறத நினைக்கிறது பூராமே இந்த பேப்பரில் வர்றதும் மீடியாவில் வர்றது தான் உண்மை, மற்ற நடக்கிறது தெரியாது. பாக்கி 30% நடக்கிற விஷயம் ஒன்று இந்தியாவில் நடக்கிறது இந்த மக்களுக்கு தெரியாது. அந்த தெரியாதது தான் நிறையா கரப்ஷன் மற்றுள்ள எல்லா விஷயங்களும் இந்த இதில் ஓடிக்கிட்டு இருக்கு இந்தியாவில் ஃபுல்லாக. நான் ஒரு ஸ்டேட்டாக நான் சொல்லலை, அதை வந்து கவனமாக சிந்திக்கக்கூடிய மக்கள் கிடையாது. இப்போ நானும் முடிஞ்சு போச்சு, என்னுடைய ஏஜ் முடிஞ்சு போச்சு, இனி நான் என்ன சிந்திச்சு இனி மகாத்மா மாதிரி ஆக முடியாது, இனி உள்ள காலகட்டங்களில் வந்து என்னால் மாற்ற முடியாது, நான் ஒரு போராளி ஆக முடியாது, இல்லைன்னா ஒரு தியாகி ஆக முடியாது. ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா, இன்னும் உள்ள தலைமுறைகள் இந்த மாதிரி 1 2 நீங்கள் போடுறதும் போடாததும் இது எந்த சேனலில் 10 பேர் பார்க்குறாங்களா, 100 பேர் பார்க்குறாங்களா, 1000 பேர் பார்க்குறாங்களான்னு தெரியல. இந்த பார்க்குறவங்களுக்கு ஒரு ஷோக்காக இருக்கணும். இது என்ன இவன் பேசுனா அப்படிங்கிறத வந்து சிந்திக்கும் போது இதை பற்றி அடுத்த தலைமுறை, அதாவது இன்னும் 25 வருஷம் இங்கே கழித்து வரக்கூடிய 50 என்னுடைய 50 ப்ளஸில் வரும்போது அவங்க சிந்திக்கணும். அதாவது நீங்கள் உங்கள் ஏஜில் இருக்கிறவங்க அதை சிந்திச்சு அடுத்த ப்ராக்டிக்கலாக வந்து சிந்திச்சு எப்படி கொண்டு போகணும்னு. கவர்மெண்ட்டாக இருந்தால் இல்லை, எலெக்ஷனில் இந்த பார்ட்டிங்கிறது கிடையாது, எல்லா பார்ட்டிலையும் நிற்கலாம். இது காங்கிரஸாக இருக்கலாம், கம்யூனிஸ்டாக இருக்கலாம், பிஜேபியாக இருக்கலாம், எந்த கட்சியிலையும் வேணாலும் சேர்த்துக்கலாம், எந்த கட்சியிலும் இருக்கலாம். ஆனால் திறமையானவனா, கட்சிக்கு தகுதியானவனா, இதெல்லாம் கூட யோசிக்கணும்.
உண்மை.
அந்த கட்சிக்கு ஒருத்தன் ஓட்டு கேட்குறான்னா என்னத்தை சொல்லி ஓட்டு கேட்குறாங்கன்னு ஃபஸ்ட்டு சிந்திக்கணும். அந்த மக்கள் சும்மா கை தட்டக்கூடாது.
யோசிக்கணும்.
எதை கேட்டாலுமே கை தட்டுறவன் மனுஷனே கிடையாது. அவன் மனுஷனே கிடையாது. மனுஷனுங்கிறதில்ல, அவனை நான் தப்பாக சொல்லலை, அவனுக்கு வந்து அந்த அளவுக்கு இல்லாமல் ஆக்கிட்டாங்க.
இல்லை, யோசிக்கிறது
அதான் யோசிக்கிறது அவன் தன்மானமே தெரியாமல் போயிடுச்சான். நான் எதுக்குடா பிறந்தேன், எதுக்குடா வளர்றேன் அப்படிங்கிறது கூட தெரியாமல் போயிடுறான். அதை தெரிஞ்சு வளர்ந்தான்னா, இப்போ நான் இந்த சொல்கிற ஒவ்வொரு வாக்கில் ஒன்று ரெண்டு இது தப்பாக இருக்கலாம். சிலவங்களுக்கு பிடிக்கும், சிலவங்களுக்கு பிடிக்காது.
சிலர் பிடிக்காது. அது உண்மை.
அது பிடிக்காதவங்க போட்டோம். ஆனால் ஒன்றோ ரெண்டோ பேருக்கு கிளிக் ஆகும்ல, இவன் என்னடா சொன்னான் அப்படிங்கிறத வந்து கிளிக் ஆனவங்க நீங்கள் வந்து ஒரு 10 பேருக்கு சொல்லிக் கொடுங்க.
யோசிப்பாங்க. ஆமாம் ஆமாம்.
இதைத்தான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
10 பேருக்கு என்ன வச்சு உங்களுக்கு 10 பேருக்கு தெரியுதில்ல, அந்த 10 பேரில் வந்து அந்த 10 பேர் தெரிஞ்சால் போதும்.
ஆ.
பாக்கி 90 பேர் எனக்கு தெரிய வேண்டியதில்லை. மற்ற தலைமுறைக்கு அவங்களால சொல்லி புரிய வைக்க முடியாது. அந்த 10 பேர் சொல்லுனா புரியும். அந்த 90 பேருக்கு மாற்றவே முடியாது. அந்த தலைமுறைகள் அப்படியே போயிடும். இந்த 10 பேர் வர்றவங்க கண்டிப்பாக மாறும். என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அது உங்களுடைய சாய்ஸு. அதாவது இன்னும் இப்போ ஒரு 25 இயரோ இல்லை 10 இயரோ 10 15 20 25 வருஷம் மாறும்போது அந்த ஜென்ரேஷன் எப்படி இருக்குன்னு கோயம்பேடுன்னு சொல்லி நான் ஒரு 50 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு முன்னால் இங்கே வரும்போதும் வித்தியாசம் இருக்குது. நான் சின்ன கை குழந்தையா வரும்போது எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் சொன்ன அருமை இருக்குது, கேள்வி ஞானம் இருக்குது. மகாத்மா தான் ஓட்டு நம்மளுக்கு இது சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்னு சொல்கிறோம். இருக்கா இல்லையான்னு நான் ஆராய்ச்சி பண்ண முடியாது. அன்னைக்கு கோயம்பேடு இப்படி இருந்துச்சு, இல்லை பஸ் ஸ்டாண்டு இப்படி இருந்துச்சு, இங்கே தான் ட்ரெயின் இப்படி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா என்னை கொண்டு வந்து சென்னையில் காட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. 50 வயசுல, 50 வருஷத்துக்கு முன்னால். அதே ஒரு 25 வருஷத்துக்கு அப்புறம் நானே இதே சென்னைக்கு வரும்போது நிறைய வித்தியாசம் இருந்துச்சு. அதே ஒரு 20 வருஷம் கழித்து நான் வரும்போது சென்னைக்கு நிறைய வித்தியாசம் வந்துருச்சு. இப்போ வரும்போது அதை விட வித்தியாசங்கள் இருக்குது.
புரியுது.
அப்போ அந்த வித்தியாசங்கள்லாம் எவ்வளோ வருதோ அதே மாதிரி அடுத்த தலைமுறைகள் வரும்போது அதை மாற்றிக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய அபிப்பிராயம்.
ஓகே. உங்கள் பேர் என்ன?
சரி, Okay.
ஹரி. Thanks.